விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு இருபத்தி ஏழாம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவினை முன்னிட்டு ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஆதிசக்தி முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து நேற்று மாலை பூக்கரகம் சோடித்து சக்தி கரகம் அழைத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவிலை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. வருகின்ற சனிக்கிழமை அம்மனுக்கு திருக்கல்யாணம் மற்றும் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஏரிக்கோடி தெரு மற்றும் தீர்த்தக்குளம் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். தமிழ்கடவுள் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஜூன் மாதம் ஆறாம் தேதி பூச நட்சத்திரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்போது பனிரெண்டு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் திருக்கோவில் ஆகம விதிப்படி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என்று பக்தர்கள் வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் திருப்பணிகள் செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற கோவில் நிர்வாகம் முன்வந்தது. அதன் தொடக்கமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாலாலயம் நடைபெற்றது. தொடர்ந்து வரும் ஜூலை பதினான்காம் தேதி அதிகாலை ஐந்து இருபத்தைந்து மணி முதல் ஆறு பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடத்த கோவில் நிர்வாகம் திட்டமிடப்பட்டது. அதன்படி கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக யாகசாலை மண்டபம் அமைப்பதற்கான முகூர்த்தக்கால் நடும் விழா இன்று நடைபெற்றது. முன்னதாக கோவில் உற்சவர் மண்டபத்தில் முகூர்த்த காலுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முகூர்த்த காலை சுமந்து கோவில் வளாகத்தை சுற்றி வந்து கோவில் கந்தசஷ்டி மண்டபம் அருகே யாகசாலை மண்டபம் அமையும் இடத்தில் நவதானியம் பால் ஊற்றப்பட்டு மேளதாளங்கள் முழங்க அரகுர கோஷத்துடன் முகூர்த்தகால் நடும் விழா விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து முகூர்த்த காலுக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டது. இதில் கோவில் அறங்காவலர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்ட பின்னர் ஜூலை பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை காலையில் யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு பதினான்காம் தேதி அதிகாலை மகா கும்பாபிஷேகம் நடத்தப்படும் என கோவில் நிர்வாகம் சார்பாக துணை ஆணையர் சூரிய நாராயணன் தகவல் தெரிவித்துள்ளார். நாமக்கல் நகரில் பிரசித்தி பெற்ற பலப்பட்டறை மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் தேர் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை வைகாசி மாதங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு திருவிழா மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை தீர்த்தக்குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதையொட்டி லாரிகளில் மோகனூர் காவிரி ஆற்றுக்கு சென்று பக்தர்கள் தீர்த்தக்குடம் எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். இதையொட்டி பக்தர்களுக்கு ஓம் சக்தி அன்னதான நண்பர்கள் குழு சார்பில் ஜோதி தியேட்டர் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தொடர்ந்து இரவு கோவில் வளாகத்தில் சக்தி அழைப்பு மற்றும் கம்பம் நடுதல் நிகழ்ச்சி நடந்தது. திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு சாமிக்கு பூச்சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை புதிதாக வடிவமைக்கப்பட்ட தூக்குத்தேர் வெள்ளோட்ட நிகழ்வு முறைப்படி நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் தேரினை தோளில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்தனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் வருகிற மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை அபிஷேக ஆராதனை, அம்மன் அலங்காரம், ரதோற்சவம், அலகு குத்துதல், பூவோடு எடுத்தல் நிகழ்ச்சி மற்றும் அன்றிரவு மாவிளக்கு நடக்கிறது. தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு பகுதியாக தேரில் வலம் வரும் நிகழ்ச்சி நடக்கிறது. மே இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாவிளக்கு, பொங்கல் வைத்தல் மற்றும் வசந்த உற்சவம் நிகழ்ச்சியும், மே இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை மஞ்சள் நீர் உற்சவமும், மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை கம்பம் எடுத்தல் நிகழ்ச்சியும் நடக்கிறது. திருவிழா ஏற்பாடுகளை செயல் அலுவலர், அறங்காவலர்கள் குழுவினர், திருக்கோவில் அலுவலர்கள், பணியாளர்கள், பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருவிடைக்கழி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் உள்ள சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலில் வைகாசி சதய திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் சுவாமி வீதி உலா காட்சியும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இரண்யாசுரனை வதம் செய்யும் நிகழ்வு மற்றும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று முடிந்த நிகழ்வாக தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சியளிக்க ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் தீபாராதனையும் நடைபெற்றது. நான்கு முக்கிய வீதிகள் வழியாக தேர் சென்றபோது பக்தர்கள் சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபட்டனர். பின்னர் தேர் நிலையை அடைந்தது. சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. உள்ளூர் மட்டுமன்றி வெளியூர், வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்களும் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், பரம்பரை அறங்காவலர், கோவில் குருக்கள் மற்றும் கிராமத்தினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே திருவரங்கம் அருகாமையில் மேல செங்கற்படை, சிறுதலை, செல்லூர், கலையூர், கா புத்தனேந்தல், முள்ளிரேந்தல், மாவிலங்கை, கீழாம்பல், கே ஆர் பட்டினம், மதுரை, திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை, கமுதி, வெள்ளையாபுரம் உள்ளிட்ட ஊர்களின் குலதெய்வ குடிமக்களுக்கு பாத்தியப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ உருமண கருப்பண சுவாமி திருக்கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
முன்னதாக கோபூஜை நடத்தப்பட்டதோடு சிறப்பு யாகசாலையில் பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் புனித நீரை தலையில் சுமந்தவாறு கோவிலை வலம் வந்து புனித நீரை கோபுர உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டு விமான கலசத்திற்கு அபிஷேகம் செய்து பின் பக்தர்கள் மீது தெளித்தனர். தொடர்ந்து மூலவருக்கு பல நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று புனித நீராலும் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து மலர் மாலைகளுடன் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ உருமண கருப்பண சுவாமியை பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கோவில் குடிமக்கள், கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இது பற்றி பக்தர்கள் கூறியதாவது:
எப்போ மகா சிவராத்திரி அன்று சிறப்பு பூஜை நடக்கும். அப்போ இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அந்த பூஜை நடக்கும். நாங்கள் குலதெய்வ குடும்பங்களாம் ஒன்றா சேர்ந்து வந்து பன்னிரெண்டு மணிக்கு மேலே பொங்கல் வச்சு எல்லா சாமிகளுக்கும் நெய்வேத்தியம் படைச்சு அதை எலுமிச்சம்பழம் கடைசியாக ஒரு மூணு மணி அளவில் நம்ம நாலு மணி அளவில் எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கும் பொழுது நான்கு திசையிலும் வீசும் பொழுது அந்த பழம் கீழே விழுகாது. அதை சாமி தான் கவிக்கணுங்கிறது எங்கள் நம்பிக்கை. அது அப்படி தான் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது.
கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் கருப்பணசாமி. அதுலேயும் உருமண கருப்பணசாமிங்கிறது உறுதியோட எல்லா விஷயங்களையும் காப்பாற்றி கொடுப்பாருங்கிறது தான் கருப்பணசாமியோட பெரிய அருள்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான சட்டைநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சிவபெருமான், பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டைநாதர் என மூன்று நிலைகளில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். திருஞான சம்பந்தர் தனது மூன்றாவது வயதில் தேவாரத்தில் முதல் தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை அருளிய இக்கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வான ஸ்ரீ முத்து சட்டைநாதர் உற்சவம் இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக முத்து சட்டைநாதர் வசந்த மண்டபம் எழுந்தருளி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு பூதாகதி மகா தீபாராதனைக்கு பின்பு புனித கடங்கள் புறப்பாடாகி முத்து சட்டைநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தருமை ஆதீன திருக்கரங்களால் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் சித்திரை வசந்த உற்சவம் கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. பதினொன்றாம் திருநாளான இன்று சுவாமி அம்பாள் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினர். தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு பால், தயிர், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே. அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே. கலியுகத்தில் தர்மத்தை காத்திடவே ரிஷபம் ஏறி புவிவலம் வந்திடுவாய் அண்ணாமலையானே. கலியுகத்தில் தர்மத்தை காத்திடவே ரிஷபம் ஏறி புவிவலம் வந்திடுவாய் அண்ணாமலையானே. அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே.
துணை வேதியும் சோதி வானவன் முற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சிடும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம்.
ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமானே, பாடாதாரை பாட வைத்து பாட்டிசைக்கும் பெருமானே. ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமானே, பாடாதாரை பாட வைத்து பாட்டிசைக்கும் பெருமானே. ஜோதி ரூபமானவனே சிவநாதனே, ஆதியந்தமில்லாத அக்னிலிங்கனே. ஜோதி ரூபமானவனே சிவநாதனே, ஆதியந்தமில்லாத அக்னிலிங்கனே. கற்பூர ஒளியினில் காணும் லிங்கமே, அருணை மலை அமர்ந்த அமிர்தலிங்கமே. கற்பூர ஒளியினில் காணும் லிங்கமே, அருணை மலை அமர்ந்த அமிர்தலிங்கமே. அகிலத்தை ஆள்கின்ற அண்ணாமலையானே, உண்ணாமுலை மகிழும் அருணாச்சலேசனே.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம்.
அருணாச்சலன் கொண்டது பஞ்சபூத தலமாகும். பஞ்சபூத தலம் சென்றால் வாழ்வும் வளமாகும். அருணாச்சலன் கொண்டது பஞ்சபூத தலமாகும். பஞ்சபூத தலம் சென்றால் வாழ்வும் வளமாகும். கிரிவல பாதையில் அட்டலிங்க சந்நிதி, அட்டலிங்கம் பணிந்தார்க்கு வாழ்வினில் நிம்மதி. கிரிவல பாதையில் அட்டலிங்க சந்நிதி, அட்டலிங்கம் பணிந்தார்க்கு வாழ்வினில் நிம்மதி. பரமனுக்கு முன் நிற்கும் நந்தி எனும் காளை பரமனையே சுமந்து வரும் படியளக்கும் வேளை. பரமனுக்கு முன் நிற்கும் நந்தி.